வணக்கம் நேயர்களே. இருட்டு என்றால் யாருக்கு பயமில்லை? எல்லோருக்கும் பயம். ஆனால் அதிலும் இரவு நேரத்தில் மயானத்தில் போய் பொழுதை கழிப்பதென்றால் எப்படி இருக்கும்? செம்ம இருட்டு, மின்சாரம் இல்லை, இப்படி இருக்கும் மயானத்தில். யோசித்து பாருங்கள், உங்களை கொண்டே இரவு நேரம் மயானத்தில் மின்சார வெளிச்சங்கள் இல்லாமல் கொண்டே விட்டா அப்படி இருக்கும். எங்களோட வீட்டில் கூட நாங்கள் ஒரு நிமிஷம் இரவு கரண்டுண்டா படுற பாடு இல்லையா? ஆனால் கொண்டே சுடுகாட்டில் விட்டால் அப்படி இருக்கும். ஆனால் இலங்கையில், அதுவும் வடபகுதியில், அதுவும் யாழ்ப்பாணத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்லூர் அரியாலை பகுதியில் சித்துப்பாத்தி மயானத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இரண்டு காவல்துறையினரை கொண்டே விட்டிருக்கிறார்களாம் அந்த சுடுகாட்டில். இதற்காக அந்த சுடுகாட்டில் சித்துப்பாத்தி மயானம் என்பது நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட அரியாலை பகுதியில் இருக்கிறது. அந்த மயானத்தில் வந்து தகன மேடை அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. உடலங்களை எரிப்பதற்கான மேடை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அப்பொழுது அந்த இடத்தை தோண்டுகின்ற பொழுது மனித எச்சங்கள் வருகிறதாம் அதற்குள்ளிருந்து. என்னடா இது இப்படி ஒரு சம்பவமாக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்தை பாதுகாப்பதற்காகத்தான் போலீசாரை கொண்டே கடமையில் அங்கே விட்டார்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும். இரவு நேரத்தில் வந்து அந்த மயானத்தில் லைட்டுகளும் இல்லை. பாவம் போலீசார் ரெண்டு பேரும் போலீசார் என்றாலும் அவர்களும் மனிதர்கள் தானே இல்லையா? மனிதர்கள் எங்களுடைய மக்கள், நண்பர்கள், எங்களை போன்றவர்கள், எங்களில் ஒருவர்கள் தான் அவர்கள். அங்கே மின்சார வெளிச்சம் இல்லாமல் இரவு நேரம், பகல்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணலாம், இரவில் மிக மிக கஷ்டம். அதுவும் சுடுகாட்டில் சாப்பிட தண்ணி இல்லை, தண்ணி எடுக்க போனாலும் லைட் இல்லை, இருட்டுக்கு இருந்து சாப்பிடணும், நித்திரை கொள்ளணும். இருபத்தி நாலு மணி நேரம் முழிப்பாக இருக்கணும்னு சொன்னால் அந்த இருட்டுக்குள்ளே யாரும் போக மாட்டாங்க. கள்ளர் போய் சுடுகாட்டுக்கு என்ன இருக்கிறது இல்லையா? எனவே நிம்மதியாக தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாமல் இரண்டு காவல்துறையினரும் அல்லல் படுவதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக பொறுப்பாக அரியாலை என்பது நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட இடம் என்றபடியினால் நல்லூர் பிரதேச செயலரை தொடர்பு கொண்டு இது விடயம் தொடர்பாக கேட்கப்பட்டது. இப்படி இந்த ம சித்துப்பாத்தி மயானத்தில் போலீசார் கடமையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மின்சார வசதிகள் இல்லை, இருட்டில் கஷ்டப்படுகிறார்கள், என்ன செய்யலாம் என்று. அதற்கு இவர் தற்பொழுது ஒரு தீர்வாக சொல்லியிருக்கின்றார். நான் இது தொடர்பாக ஒரு அவதானத்தை செலுத்துகிறேன் என்பதாக பிரதேச செயலர் சொல்லியிருப்பதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த அவதானமானது மிக விரைவாக மேற்கொள்ளப்பட்டால் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உண்மையில் நான் முதல் சொன்னது போலதான், எங்கட வீட்டிலேயே ஒரு அரை மணி நேரம் கரண்ட் இல்லைன்னா இரவு ஒரு பத்து மணிலேருந்து பதினோரு மணி அல்லது பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி கூட கரண்ட் இல்லைன்னா முழு பேயும் எங்களை வீட்டுக்காக நிற்கணும் யோசிப்போம் இல்லையா? உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், அவ்வளவு ஒரு பயமாக இருக்கும். இது சுடுகாட்டில் ரெண்டு பேர் மட்டும்தான், அவருக்கு இவர் துணை, இவருக்கு அவர் துணை, எப்படி இருக்கும்? எனவே இந்த தயவு செய்து இது தொடர்பான அதிகாரிகள் அந்த சுடுகாட்டில் உங்களால் முடிந்தவரை ஒரு மின் விளக்கான ஒரு லைட்டாவது போட்டு பாதுகாப்பை வழங்குமாறும், அல்லது அவர்கள் போலீசாருக்கு உதவியாக பெரும் உதவியாக இருக்கும். ஒரு லைட்டாவது போட்டுவிட்டு அவர்கள் சந்தோஷமாக மனக்குளிர்ச்சியோடு ஒரு பயம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு மட்டுமாவது அந்த வெளிச்சம் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பது ஒரு சிறிய விண்ணப்பம். இது தொடர்பாக அதிகாரிகள் கவனம் செலுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கலாம். உறவுகளை இணைந்திருங்கள் செய்திகளுக்காக டியூப் தமிழுடன். வணக்கம்.